السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து தருவானாக. மருத்துவமனையின் செலவினங்கள் விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி மறுஉயர்வான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தின நாளை கொண்டாடுவது என்பது மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறதா என்றால் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தரும். ஏனென்று சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்கள் கேட்டார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்டார்கள், வானத்திலிருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு தட்டை இறக்கி தாருங்கள், நாங்கள் அந்த தட்டு இறங்கிய நாளை பெருநாளாக ஆக்கிக் கொள்கிறோம் என்று சொல்லி சொன்ன விஷயத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். இப்போ சொர்க்கத்திலிருந்து ஒரு தட்டு வந்தால் அந்த தட்டு இறங்கிய நாளை திருநாளாக பெருநாளாக நாங்கள் ஆக்கிக் கொள்கிறோம் என்றால், சொர்க்கமும் சொர்க்கத்தில் உள்ளவைகளும் ஏன் உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை நன்னாளாக திருநாளாக பெருநாளாக கொண்டாடுவது என்பது மார்க்கத்தில் எப்படி தடுக்கப்பட்டிருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை அப்படி கொண்டாடினால் நமக்கு ஏதாவது பயனுண்டா என்று சொன்னால் பயனும் நிறைய இருக்கிறது என்பதை சில வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அபூ லஹப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் தந்தையுடன் பிறந்த சகோதரர். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமல்ல, இஸ்லாத்தின் விரோதியாகவும் எதிரியாகவும் விளங்கியவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்கிற செய்தியை கேட்டுவிட்டு அபூ லஹபனுடைய அடிமை பெண் சுவைபா என்கிற பெண் வேக வேகமாக சென்று, உங்கள் சகோதரர் அப்துல்லாவுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அவருக்கு முகம்மது என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை சுவைபா என்கிற பெண் தன் எஜமானாக இருக்கக்கூடிய அபூ லஹபிடத்தில் சென்று அந்த செய்தியை சொன்ன பொழுது, இந்த செய்தியை கேட்ட அபூ லஹப் ஆனந்தத்தில் பரவ சந்தோஷத்தில் உன்னை உரிமை விடுகிறேன் என்று சொல்லி கலிமாவர்களை சுட்டி காமித்து, இன்றிலிருந்து உன்னை நான் உரிமை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி சொன்னார். அப்படி சொன்னதனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன அவர்களுக்கு பரிசாக கொடுத்தார் என்று சொன்னால், அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அபூ லஹப் மரணத்திற்கு பிறகு நான் அவரை கனவில் கண்டேன். அப்பொழுது அவர் நரகத்தில் இருக்கிறார். நான் கேட்டேன், உலகத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவோ நீங்கள் சதித்திட்டம் செய்தீர்கள், முகம்மதை கொல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள், எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு பிரதிபலனாக உங்களுக்கு தண்டனை கொடுத்தானா என்று கேட்கிற பொழுது, ஆம், எனக்கு நரகத்தை கொடுத்தான். ஆனால் ஒன்றே ஒன்று யாருக்கும் நரகவாசிகளுக்கு கிடைக்கப் பெறாத ஒரு பேச்சு என்னவென்று சொன்னால், திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்னுடைய கலிமாவரலில் ஒரு நீர் சுரக்கும், அந்த நீர் மதுரமான நீர், அதை நான் உட்கொண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எதனால் உனக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்தது என்று கேட்கிற பொழுது, என்னுடைய அடிமை பெண் சுவைபா என்கிற பெண் அப்துல்லா அவர்களுக்கு மகனாக முகமது பிறந்திருக்கிறார் என்கிற தகவலை கொண்டு வந்தவுடன் என் ஆள்காட்டிகளை கொண்டு அவர்களை சுட்டி காமித்து இந்த தகவலை கொடுத்த உண்மை நான் அடிமையிலிருந்து உரிமை விடுகிறேன் என்று சொல்லி நான் உரிமை விட்டேன். நபியின் அந்த பிறந்த சந்தோஷத்தால் சந்தோஷத்தால் உரிமை விட்டதன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எனக்கு இப்படிப்பட்ட நரகத்தில் ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி அபூ லஹப் சொன்னதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கொல்ல வேண்டும் சதித்திட்டம் செய்தவன், இஸ்லாத்திற்கு எதிராக மிகவும் அரும்பாடுபட்டவன், அவருக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்தாலும் கூட நரகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவருக்கு இப்படி ஒரு திங்கட்கிழமை திங்கட்கிழமை பெரு கலிமாவர்களே ஒரு நீரை சுரக்க செய்து நரகவாசிகள் எல்லாம் சீலும் சலமும் குடிக்கக்கூடிய நேரத்தில் இவனுக்கு மட்டும் அல்லாஹ் மதுரமான நீரை கொடுக்கிறான் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள் என்கிற அந்த மகிழ்ச்சியால் தன் அடிமை பெண்ணை உரிமை விட்டதன் காரணமாக கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், சுவைபா என்கிற பெண்ணை ஏன் இவன் அடிமை அருமையிலிருந்து உரிமை விட்டான்? இது அல்லாஹ்வின் ஏற்பாடு. ஏனென்று சொன்னால், ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தாங்கள் குழந்தை பெற்றெடுத்த பிறகு அரபு நாடுகளில் ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்று சொன்னால், பெற்றெடுத்த பிள்ளைகளை கிராமத்திற்கு தத்து கொடுத்து விடுவார்கள். காரணம் என்று சொன்னால், கிராமங்களில் மொழி ரொம்ப தெளிவாக இருக்கும். சாதாரண பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கிறது அப்படிம்பாங்க, மதுரைக்கு வந்துட்டாங்கன்னா இருக்குது அப்படிம்பாங்க, விழுப்புரத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன் இக்குது அப்படிம்பாங்க, சென்னைக்கு வந்துட்டாங்க வச்சுங்களேன் கீதும்பா, இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு சென்னையில கீதுடா அப்படிம்பா. அப்படின்னு அர்த்தம், இருக்குதுடான்னு அர்த்தம். அந்த மாதிரி மக்காவில மொழி புலன் கொஞ்சம் குறைவாக இருந்தால் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் குழந்தைகளை கொடுத்து செவிலித்தாய்மானத்தில் கொடுத்து அவர்களுக்கு தேவையான காசையும் கொடுத்து குழந்தைகளை பராமரிக்க சொல்வார்கள். அப்படி ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பெற்றெடுத்து அவர்களுக்கு பால் கொடுப்பதற்காக ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த பெண்ணை எப்ப தேர்வு செய்கிறது? அதுக்கு முன்னால் குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே. இப்ப சுவைபா என்கிற பெண்ணை அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி கொஞ்சம் நாள் இந்த பெண்மணி முகமது ரசூலுல்லாஹுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்பது இறைவன் விதியில் உள்ளது. இந்த பெண் அடிமையாக இருந்தால் நாளைக்கு பிற்காலத்தில் என்ன சொல்லுவாங்க, முகம்மது ஒரு அடிமையிட்ட பால் குடிச்சவங்க தானே அப்படின்னு பேசிடுவாங்க. அதனால் அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, இந்த பெண்ணை போய் இந்த மாதிரி ஒரு சகோதரன் மகனுக்கு சகோதரனுக்கு மகன் பிறந்திருக்கிறார், முகம்மது பிறந்திருக்கிறார் என்கிற தகவலை சொன்ன மாத்திரத்திலேயே அந்த அபுலஹாவுக்கு என்ன எண்ணத்தை போட்டா இவ்வளவு தகவல் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி குஷியில உடனே சொன்னாரு. உடனே நான் உரிமை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஏற்பாடு செய்து அந்த செய்தியை கேட்டவுடன் சுவைபா விடுதலை பெற, அந்த விடுதலை பெற்ற சுதந்திர பெண்ணிடத்திலே முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் முதன் முதலாக அல்லாஹ் பால் குடிக்க வைத்தார் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்க்கையில் ஒரு இழுக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக, ஏனென்று சொன்னால் அடிமை பெண்ணிடத்திலே பால் குடித்தார் என்கிற மக்களிடத்தில் செய்தி பரவிடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்ணை அடிமையிலிருந்து உரிமை விடப்பட்டு அந்த உரிமை விடப்பட்ட சுதந்திர பெண்ணிடத்திலே முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் பால் குடித்தார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, காலம் கடந்தது. வெளியூர்களிலிருந்து செவிலி தாய்மார்கள் கா மக்காவிற்கு வருகிறார்கள். பால் குடி பால் குடிப்பதற்காக குழந்தைகளை தேடுகிற பொழுது பெரும் பெரும் அழகுள்ள பெண்கள் எல்லாம் இருக்கப்பட்ட குடும்பங்கள் சென்று குழந்தைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இங்கே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை இல்லாமல் அவர் அனாதையாக பிறந்திருக்கிறார், தாய் மட்டும் இருக்கிறார். இவருக்கு பால் கொடுப்பதற்கு கடைசி வந்து சேர்ந்தவர்கள் ஹலிமத்து சாதியா என்று சொல்லக்கூடிய அந்த பெண். அந்த பெண் வந்த உடனே அப்துல் முத்தலிப் கேட்டாங்க, உன் பேர் என்னமான்னு கேட்டாங்க. அப்ப அந்த பெண்ணு சொன்னாங்க, ஹலிமத்து சாதியா, உன் பேர் நல்லா இருக்குது, நீ பால் கொடு என்றார்கள். அப்ப அந்த அம்மா கேட்டாங்க, என் பேர்ல அப்படி என்னத்தை கண்டீங்க? ஹலீம் என்று சொன்னால் நுட்பமானவள், சாதியா என்று சொன்னால் சீதேவித்தனமானவள், எனவே உன்னிடத்தில் இரண்டும் இருக்கிறது, நீயே பால் கொடுப்பதற்கு தகுதியானவள் என்று சொல்லி அப்துல் முத்தலிப் அவர்கள் அவர்களை பால் கொடுப்பதற்கு நியமித்தார்கள் என்பதும் வரலாறு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்லுவோம் என்று சொன்னால், பெருமானாரோடு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அந்த சம்பந்தப்பட்ட மக்களை அல்லாஹ் ஏற்கனவே அவர்களை நல்ல விதத்தில் நல்வேரோடு பேர்வழி செய்திருக்கிறார் என்பதையும் இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு களங்கமற்ற கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டிருக்கிற நாம் அவர்கள் பேருக்கு எந்த விதத்திலும் களங்கம் ஏற்பட்டு விடாமல் வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.